பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக யூடியூப் சேனலின் பெயரும் jaiganesh பெற்றோரை நேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமः. குருவே சர்வலோகானாம் நிஷயே பவரோகிணாம் ஹிருதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமோ நமः. வணக்கம் பேரன்பு கொண்ட ஆன்மீக அன்பர்களே, மையன்பர்களே, தாம்பரம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்தில் அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. அது நிர்வாகப்பட்டது கடப்பேரி என்று சொல்லக்கூடிய வக்ரகாளியம்மன் ஜிஎஸ்டி ரோடில் அமைந்துள்ளது. இதனுடைய வரலாறாக்கப்பட்டது இங்கு சுமார் ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்னாக இவ்வாலயம் நிறுவப்பெற்று தொடர்ந்து இந்த பூஜையும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. ஸ்ரீ வக்ரகாளியம் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தில் சந்திரமௌலீஸ்வரர், திரையம்ப கணபதி என்று சொல்லக்கூடிய ஆலயம், நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அதிதேவதை பிரதேவ என்று சொல்லக்கூடிய காளியம்மன் இங்கு எழுந்திருக்கிறார். பரணி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு மேஷராசி மேஷலக்னம் என்று சொல்லக்கூடிய அன்பர்கள் ஐந்து விளக்கேற்றி இங்கு தீபம் தரிசனம் தீபம் தரிசனம் செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இதனை தொடர்ந்து கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, ரிஷி பஞ்சமி, வசந்த பஞ்சமி என்று சொல்லக்கூடிய பஞ்சமிகள் பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு வாரம் வெள்ளி செவ்வாய் அமாவாசைகள் அன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தொடர்ந்து ஐந்து நாற்பதுக்கு வழிபாடும் ஏழு ஏழு மணிக்கு ஜோதியும் இதன் வெள்ளி பௌர்ணமி அமாவாசை பஞ்சமி என்று சொல்லக்கூடிய காலகட்டங்களில் சந்தியா காலங்களில் இதை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு அன்பர்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு எல்லா வல்ல ஸ்ரீ வக்ரகாளியம்மனை அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என் அடியேனுடைய நாமம் சிவஸ்ரீ பா கணேச குருக்கள், தாம்பரம் சென்னை நாற்பத்தி அஞ்சு, ஆலய அர்ச்சராக நிறுவனாக இருக்கிறேன். என்னுடைய நம்பர் என்னுடைய cell number seven double three nine two six five zero three nine. Panchami பூஜை என்று சொல்லக்கூடிய சிறப்பாக பௌர்ணமி அமாவாசை என்றது அன்று ஐந்து நாற்பதுக்கு வழிபாட்டு செய்து ஏழு மணிக்கு ஜோதி காண்பிக்கப்படுகின்றன. வெள்ளி செவ்வாய் பௌர்ணமி என்று ஐந்து விளக்கேற்றி கிரகதோஷம் கிரகத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய காளியாகப்பட்டவள் பஞ்ச பூஜா சக்தியாக கிரக திருஷ்டி, பந்து திருஷ்டி, நேத்திர திருஷ்டி, சதுர திருஷ்டி, ஸ்நேக திருஷ்டி என்று சொல்லக்கூடிய காளியாகப்பட்டவள் அவருக்கு நம்ம வேண்டுவோருக்கு வேண்டி வரம் தர இருக்கிறார். ஆகையால் இங்கே பழத்தை வைத்து கொண்டு இங்கு ஒரு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்து வைத்து இதனை தரிசனம் செய்து தேகபலம், ஆத்மபலம், வித்யாபலம், தெய்வ பலம் என்ற சொல்களை மனோபலத்தை அனுக்கிரகாத செய்யக்கூடிய நமக்கெல்லாம் அருள்வாக்கி கொண்டு ராகு தசாபுத்தியில் லக்னத்தில் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் செவ்வாய் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இதில் பரிகாரம் செய்வதற்கு மிகவும் சிறப்பாக உள்ள ஆலயமாக கருதப்படும்.
குலதெய்வ பிரார்த்தனை. நாகவீர சிம்மாசன கச்சம் அகில புவன மாதா சீ காளி பிரத்யக்ஷ தேவி. நீங்க நில்லுங்க பக்கத்துல, டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க இங்க நில்லுங்க, அவங்க நிக்கட்டும். வலது கூட எனக்கு போட்டாச்சா? சட்டை பிடிங்க, சங்கு பிடிங்க சார்.
ஆ, அப்படிங்களா?
நீங்க இந்த சைடு வாங்க. வலது இடது கையில வாங்க.
சப்தமாத்திருக்கா குலதெய்வ மங்களகாரி அனுகூலம் வலது மூணு இடது மூணு குலதெய்வ பிரார்த்தனை. வலது மூணு இடது மூணு நல்லா உள்வாங்கி பொறுமையா யார் பேர் நட்சத்திரம்?
மூத்த பேரு பெரிய பையன் பேர் ஜெயகணேஷ், சின்ன பையன் பேர் கூட இருக்கா?
பேரு நட்சத்திரம் யாருக்கு வேண்டும் அவங்களுக்கு சண்டியம்மா, வாராகி, பீஜாட்சரி, சாமுண்டி, பைரவி, சுசித்ரா, பேருளா, வஜ்ரதாரணி, காளி, திரிகால மங்களாம்பிகா, ஜெகன்மாதா, துர்காலட்சுமி, சரஸ்வதி, சப்தமாத்திருகாதி, ஜெகன்மாதா.
சரி.
சர்வகேசாய வித்மஹே வாக்கியசுந்தாதீமஹ தன்னः சிவம் ஜெகன்மாதா, மகாதேவி பராசக்தி பரபிரம்ம ஸ்வரூபிணி ஜெகத்வித்ய ஜெகன்மாதா, குணரோக சத்ரு விநாசினி ஆயுர்வேதி அகம் தேவி தேவி நீலமாதேவி ஸ்ரீராஜராஜ காளி பிரத்யக்ஷ தேவ குலதேவதா ஜெகநாதா பிரணவஸ்வரூபிணி ஜெகன்மாதா. கிரக ராஜபுத்திரா பாதாம் சிரஸ்வா மங்களம் ஏகபல ஆத்மபல வித்யாபல தேவல மனோபலம் ச அனுகிரக.
இப்போ இந்த மரத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா வக்ரகாளி அம்மன் அழகாக தெரிவாங்க. சிம்ம வாகனத்தோடு உட்காந்துருக்க திருமேனி அப்படியே தெரியுங்க. jaiganesh.பெற்றோரைநேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக இந்த காணொலியை பார்த்துட்ருங்க. வக்ரகாளி சந்திரமௌலீஸ்வரர் வக்ரகாளி அம்மன் ஆலயம் கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய வேப்ப மரத்தில் தானே தோன்றிய தன் உருவத்தை இதில் பதிய வைத்து தெரிய வைத்த வக்ரகாளி அம்மன்.
கொஞ்சம் சூட்சமமாக இருக்குங்க. நீங்கள் முழுக்க நிதானமாக பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய திருமேனியும் சிம்ம வாகனமும் அழகாக தெரியுங்க. அதில் முகம் சாய்ச்சா மாதிரி இருக்கக்கூடிய வக்ரகாளி, அப்படியே அவங்க உடம்பு திருமேனி அப்படியே தெரியும். பீடம் தெரியும். பீடத்துக்கு கீழே சிம்மம் அமர்ந்திருக்க மாதிரி தெரியுங்க. நேரடியாக வந்து பாருங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் திரையம்ப கணபதி என்று சொல்லக்கூடிய நமக்கு எல்லாரும் எல்லா வல்ல ஸ்ரீ வக்ரகாளியம்மனை தரிசித்து எல்லா வல்ல இறை இறையருள் பெற்றுமாறு இன்புற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். jaiganesh. பெற்றோரைநேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.